நியாயத் துடிப்பு. நோட்டுப் புத்தகம் வாங்கிக் கொண்டுதான் வரவேண்டும் என்று கறாராகச் சொல்லிவிட்டாள் காமாட்சி. கண்டிப்பான ஆசிரியை அவள். நோட்டுப் புத்தகம் இல்லாமல் போனால் தோலை உரித்து விடுவாள். நோட்டுப் புத்தகம் வாங்க என்ன செய்வது என்று கவலையோடு யோசித்தான் கனகு. கனகு. காலாண்டுத் தேர்வு முடியப் போகிறது. இன்னும் கணக்கு நோட்டுப் புத்தகம் வாங்கவில்லை. வசதியில்லாததால் இன்று நாளை இன்று நாளை என்று வாங்கித் தருவதைத் தள்ளிப் போட்டாள் வேலம்மா. கனகுவின் அப்பா நாகப்பன் சரியில்லாதவன். எங்கோ போவான். திடீரென வருவான். போதையில் அம்மாவைப் போட்டு அடித்து விடுவான். இருவருக்கும் ஏன் சண்டை வருகிறது என்பது அவனுக்குப் புரிவதே இல்லை. வேண்டாத குடிப்பழக்கத்தால் இதுபோல விபரீதம் ஏற்படுகிறது என்பதைத் தெரிந்து கொள்ள கனகுவிற்கு கனகுவிற்கு வெகுகாலம் பிடித்தது. அன்று அவனது அம்மா வழக்கம் போல விறகு பொறுக்கப் போயிருந்தாள். வீட்டில் அடுக்குப் பானையில் சில சமயம் காசு எடுத்து அவனுக்கு மிட்டாய் வாங்கக் கொடுப்பது நினைவுக்கு வந்தது. அடுக்குப் பானையில் பணம் ஏதாவது கிடைத்தால் அதைக் கொண்டு கணக்கு நோட்டு வாங்கிக் கொள்ளலாம். பள்ளிக்குப் போகலாம் என்று முடிவு செய்த கனகு குந்தாணியை நகர்த்தி நகர்த்திப் போட்டு அதன் மீது ஏறி அடுக்குப் பானையின் முதல் பானையை எடுத்தான். கைவிட்டுப் பார்த்தான். அதில் அரைப்படி அரிசி மட்டுமே இருந்தது. அவன் மனம் ஏமாற்றமடைந்தது. அடுத்த பானையில் கையை விட்டான். அதில் சுத்தமாய் ஒன்றுமே இல்லை. அதையும் எனக்கு கீழே வைத்துவிட்டு அடி அடிப்பானையில் கையை விட்டு துழாயில் துழாவியபோது ஒரு பை கொஞ்சம் கனமாய் தட்டுப்பட்டது. அதை எடுத்துப் பார்த்தான். அதில் இரண்டு மூன்று கட்டுகளாய் பணம் இருந்தது. அதை பார்த்ததும் அவன் பிஞ்சு நெஞ்சுக்குள் தனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று வரிசைப்படுத்தி எண்ணங்களை வடிவமாக்கி அதையெல்லாம் இதிலிருந்து பணத்தை எடுத்து வாங்கிக் கொள்ளலாம். கிழிந்து போன சீருடை மாற்றி புதிதாக தைத்து போட்டுக் கொள்ளலாம். நல்ல உசத்தியான சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம் என்றெல்லாம் கனவு கண்டான். பையை புத்தகப் பைக்குள் வைத்துக் கொண்டு அடுத்த தெரு கடந்திருப்பான். அப்போதுதான் தனது வீட்டை நோக்கி போலீஸ் வருவதைக் கண்டு மறைந்து நின்று பார்த்தான். நாகப்பன் எங்கோ கடையில் பணத்தை திருடி விட்டானாம். வீட்டை சோதனை போட வந்திருக்காங்க என்று யாரோ சொல்வது கனகுவின் காதில் விழுந்தது. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சிறுவனான அவன் மனதில் போதை பேதைமை குடிகொண்டிருந்தது. வீட்டை சோதனை போட்ட போலீசார் நாகப்பனை கூடவே இழுத்துச் சென்றனர். கனகுவின் மனம் மேலும் கீழும் உயர்ந்து தாழுற தராசு தட்டுகளைப் போல இந்த பணத்தை தானே வைத்துக் கொண்டு படிப்பு படிக்கலாமே படிப்பு படிக்கலாமா, தன் அம்மாவை காப்பாற்றலாமா என்றெல்லாம் பலவிதமான யோசனைகளுடன் கடந்தான். காவல் நிலையத்தை கடந்துதான் பள்ளிக்குச் செல்ல வேண்டும். காவல் நிலையத்தை கடக்கும்போது அவன் மனதில் தராசு தட்டு நியாயத்தின் பக்கம் சட்டென இறங்கியது. சிறிதும் பயமின்றி உள்ளே நுழைந்தான். இன்ஸ்பெக்டர் அவனை புருவம் உயர்த்தி பார்த்தார். லாக்கப்பின் கம்பிகளை பற்றியபடி தனது மகனை பார்த்த நாகப்பன் அதிர்ச்சி அடைந்தான். பேசுவதற்கு வார்த்தை ஏதும் வர வெளிவரவில்லை. என்ன தம்பி, எதுக்காக இங்க வந்திருக்கே என்று இன்ஸ்பெக்டர் மிடுக்காக கேட்க, அவனும் நியாயத்தை காப்பாற்ற என்றான். நீ என்னப்பா சொல்ற? இதோ இந்த பணம் வழியில கிடந்தது. அதை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும்னு தான் வந்தேன் என்று பணப்பையை இன்ஸ்பெக்டரிடம் நீட்ட, அவர் அதிசயமாய் அவனை ஏறிட்டு நீ யாருப்பா என்று கேட்டார். ஆவலுடன் தன் மகனை கணமா கண்மலர பார்த்த நாகப்பன் திருடனாகிய தனக்கு பிறந்த நியாயப்படியே தன் மகன் என சொல்லிக்கொள்ள உள்ளம் துடிப்ப துடியாய் துடித்தது. ஆனால் மன த தழுதழுப்பில் மௌனமே வார்த்தையை விழுங்கிவிட்டன. தன் தகப்பனை நிமிர்ந்து பார்த்த கனகு தன் பார்வையை திருப்பிக் கொண்டு இன்ஸ்பெக்டரிடம் சொன்னான். நான் ஒரு அனாதை சார் என்று சொன்னவன் நியாயத்தின் சுவடுகள் என்னவென அறியாமல் தன் பாதையை நோக்கி துளிநடை போட்டான் கனகு.